எல்லாருக்கும் வணக்கம். நீண்ட நாள் கனவு எங்களுக்கு. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே வந்து மக்கள் இயக்கம், ரசிகர் மன்றமாக இருந்தோம், மக்கள் இயக்கமாச்சு. இப்போ கழகம் மக் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு தளபதி. இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அம்பத்தூர் தொகுதியில் வந்து ரொம்ப ஆர் நல்ல ஒரு ஆர்வமாக நம்ம இது பண்ணிகிட்டு இருந்தோம், செயல்பாடு பண்ணி இன்றைக்கி பண்ணாங்க. வருங்கால சட்டமன்ற தொகுதியில் நம்ம தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இது பண்ணுவார். நாடாளுமன்ற இதில் வந்து தளபதி இப்போதைக்கு வேணான்னு சொல்லியிருக்காங்க.
நம்ம கழகமாக இருக்கும் போது செய்கிற பணிகள் வேறு, இப்போ அதே கட்சியாக மாறும்போது செய்கிற பணிகள் வேறு.
ம்
கட்சியாக மாறும்போது எந்த பணி செஞ்சாலும் ஏதோ ஒரு குற்றம் வந்து காமிப்பாங்க.
குற்றம் கண்டிப்பாக
அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் எப்படி அதை முடிவெடுக்க போறீங்க?
கண்டிப்பாக சார். தளபதி எந்த விஷயம் பண்ணாலும் அது குற்றமாக சொல்லுவாங்க அவங்க. ஆனால் அது வந்து மக்களுக்கு நல்ல விஷயமா நடக்கும். அது விஷயம் நல்ல விஷயமா நடக்கும். மக்களுக்கு என்ன தேவையோ அதை தான் நாங்கள் பண்ணுவோம் சார்.
இப்போ வந்து தமிழகம் வெற்றி கழகம் வெற்றி கழகம்.
வெற்றி கழகம். ஆமாம்.
ஆனால் இப்போ வந்து ஒரு இஷ்யூ இருக்குது. தமிழகம்னு சொன்ன ஆளுநர் சொன்னதுக்கே இது தமிழகம் கிடையாது தமிழ்நாடுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் கண்டி
இந்த நேரத்தில் இந்த பேர் நீங்கள் என்ன அந்த மீட்டிங்கில் நீங்களும் பங்கு பெற்று இந்த பேருக்கு ஏதாவது சர்ச்சை இருந்ததா?
கண்டிப்பாக. இல்லை, அது அந்த எதுவும் இல்லை சார். தமிழக வெற்றி கழகம் தான் சார் இதுக்கு. அந்த சர்ச்சையெல்லாம் எதுவும் இல்லை
என்ன இது வந்து ஃபியூச்சரில் கண்டிப்பாக இது எழுப்புவாங்க மாட்டு கட்சி பண்ணி.
சார். அவர் தளபதி அரசியல் வரும்போது சின்ன சின்ன விஷயம்லாம் எதுக்க தான் செய்வாங்க. அதெல்லாம் தளபதி இது கையாள்வார் சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ஓகே, நீங்கள் நீங்கள் வந்து டெய்லி இந்த உணவு அந்த ஸ்டார்டிங்லேருந்து பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இதை ப்ரீஃப் ஆக்கிடுவோம் சார்.
மறுபடியும் இப்போ கட்சி ஆரம்பிச்சது இன்னும் வெறி.
இதை பெரிய லெவலில் கொண்டு போவோம். மொதல் ஒரு நூறு பேர் நூற்றி ஐம்பது பேர் சாப்பிட்டாங்க, ஒரு ஐநூறு பேர் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிவிடுவோம். ஃப்யூச்சரில் என்ன பண்ணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணி போயிடுவோம் சார்.
இப்போ விஜய் ரசிகர் மன்றம் தொண்டர்களாக மாறுறாங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அதான் ரொம்ப மகிழ்ச்சி சார். ஒரு ரசிகர் வந்து மக்கள் இயக்கத்தில் பணியாற்றினார். இப்போ ஒரு கட்சியில் வந்து பணியாற்றுற போது அவருக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு தருணம் சார் இப்போ ஐம்பத்து தொகுதி.
அம்பத்தூர், இந்த அம்பத்தூர் தொகுதியிலேருந்து நீங்கள் குறிப்பிட்ட எத்தனை பேரை கட்சி தொண்டர்களாக இப்போத்துக்கு மாற்ற போகிறீங்க?
அதான் சார், ஓட்டர் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்துக்கு மேலே வருது சார் நம்ம ஓட்டு. அதில் ரெண்டு லட்சத்துக்கு மேலே மக்கள் இயக்க பணி நம்ம கழகத்தில் எல்லாரும் இணைவாங்க சார். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே.
Thank you thank you.
எப்படி பார்க்கிறீங்க அப்படின்னா அது சொல்ல வார்த்தைகளே கிடையாது. ஏன்னா பல கோடி தொண்டர்கள், இந்த பல கோடி மக்கள் வாழ்கிற இந்த ஊரில் வந்து பல பேர் எதிர்பார்த்த ஒரு விஷயம், இவர் அரசியலுக்கு வருவாரா அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்த்த விஷயத்தில் எதிர்பார்த்த ஒரு நேரத்தில் தளபதி வந்து இந்த அறிக்கையை விட்டுருக்காரு. அதுவும் எங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் இருபத்தி ஆறில் என்னவா ஆக போகிறாரு அப்படின்றத இந்த கட்சியின் பேரே முடிவு பண்ணிடுச்சு. அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு இதுதான். இத்தனை வருஷமாக இயக்கமாக இருந்து எல்லாமே பல உதவிகளை மக்களுக்கு பண்ணிகிட்டு இருந்தோம். அதாவது நூலகமாக இருக்கட்டும், ரத்த தானமாக இருக்கட்டும், கண்தானமாக இருக்கட்டும், விலையில்லா விருந்தகமாக இருக்கட்டும், இது எல்லாமே மக்கள் இயக்கமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகமாக பண்ண போகிறோம். அதில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குது. தளபதிக்கு எங்களுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி அந்த அரியார் சனத்தில் உட்காரணும் அப்படின்றதுக்கான வாழ்த்துக்களையும் நாங்கள் சொல்லிடுறோம். அதாவது இயக்கமாக இருக்கும்போதும் சரி, கழகமாக இருக்கும்போதும் சரி, தடைகள் ஒன்று இருக்குது அப்படின்னா அது எல்லாமே தகர்த்துட்டு தான் வேணும். அதுக்கான தடைகளை தகர்த்துன்ற சக்தி வந்து எங்கள் தளபதிக்கிட்ட இருக்குது. அதுக்காக தான் அவர் வெற்றி கழகம்னு சொல்லிட்டு ஆரம்பித்து வச்சுருக்காரு. இதுக்கப்புறம் தளபதி தொடுற விஷயங்கள் எல்லாமே வெற்றிகளாக மட்டும்தான் அமையும்.
ஒரு எம்பி எலெக்ஷன்ஸ்ல வந்து போட்டி போட மாட்டோம், யாருக்கும் ஆதரவு கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது நீங்க எப்- எப்படி பாக்குறீங்க?
அதாவது தளபதியோட அந்த சாணக்கியத்தனத்தை இதுலேயே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு அரசியல் கட்சி ஒன்று இருக்குது அப்படின்னா கூட என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க அவங்க கூட கூட்டணி வைப்பாங்களா, அவங்க இவங்க கூட கூட்டணி வைப்பாங்களான்னு சொல்லிட்டு இந்த நிறைய புரளைகள் வந்து நிறையா கிளம்பும். அந்த இதுக்கு எதுவுமே வரக்கூடாதுன்ற ஒரு முற்றுப்புள்ளிக்காக தான் தளபதி வந்து இந்த அறிக்கையிலே வந்து சொல்லிட்டாரு, நாங்கள் எதுக்குமே ஆதரவு கிடையாது இந்த எம்பி எலெக்ஷனில் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு.
ஏன்னா இப்போ கட்சி நேம் இல்லாமல் இந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்ல வந்து குறிப்பிட்டதாக வெற்றியை நீங்க அஹ், இது காமிச்சிட்டீங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ எம்பி எலெக்ஷன்ல வந்தாலும் ஏதோ கண்டிப்பா ஒரு சீட்டில் ஓட்டு சதவீதம் காட்டிருப்பீங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த காமி
இல்லை, ஆக்சுவலாக வந்து அந்த கவுன்சில் எலெக்ஷனில் நிறையா பேர் வந்து அந்த உள்ளாட்சி தேர்தலில் ஜெயித்தாங்க. அப்படிப்பட்ட வந்து அங்கே வந்து எல்லாருமே நில்லுங்க, என் கொடியை வச்சு நீங்கள் எல்லாம் ஓட்டு கேளுங்க அப்படின்னு சொன்ன தளபதி இப்போ நாடாளுமன்றத்தில் எதுவுமே வேணாம் அப்படின்றாருன்னா அது கண்டிப்பாக ஏதோ ஏதோ ஒரு காரணத்தினால தானே இருக்கும். அவர் எடுக்கின்ற எல்லா முடிவுகளுமே சரியான முடிவுகளாக தான் இருக்கும். அவருடைய ஒரு ஒரு நபர்களும் அவருக்கு அவருக்கு மட்டும்தானே தெரியும். அதனால் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் செய்வோம். அவர் என்ன எங்கே கை காட்டுறாரோ அங்கே நாங்கள் நிற்போம், அவ்வளோதான்.
இப்போ நீங்க அம்பத்தூர் தொகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க எப்படி இந்த பணிகளை எப்படி முன் கொண்டு போக போறீங்க?
அதாவது நார்மலாக இயக்கம் இருக்கும்போதே எங்களுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் பாலமுருகன் அவர்கள் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் பண்ணுவார். இதை பண்ணுங்க, இதை பண்ணாதீங்க, மக்களுக்கு இடையூறாக எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி எங்கள் மாவட்ட தலைவர் சொல்லுவார். அதை அதை வச்சு தான் இந்நாள் வரைக்கும் நகர்ந்துட்டு இருக்கோம். இயக்கமாக இருக்கும்போதே எங்கள் மாவட்டம் வந்து அவ்வளோ பண்ணுவார். அரசியலாக மாறும்போது அவருடைய ஆலோசனைகள் இன்னும் அதிகமாகவே இருக்கும். அவர் என்ன ஆலோசனை கொடுக்குறாரோ அதைப்படி கண்டிப்பாக எங்களோட நடவடிக்கை கண்டிப்பாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.